Hello guys, good evening. நான் உங்களோட Akshita Karthik பேசுகிறேன். வாங்க, இன்றைக்கி எப்படி சாரீஸ் வேர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் ஒரு ட்ரெண்டியான சாரீ தான் நம்ம வேர் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? இது வந்து ஒரு பட்டு சாரீ டைப்பில் தான் வந்து நான் வந்து வேர் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மஞ்சள் கலரில் ஸ்கர்ட் போட்டிருக்கேன். அதுக்கு தக்கன வந்து ஒரு நேவி ப்ளூ கலர், அந்த ப்ளூ இதில் வந்து கொஞ்சம் அப்போ டாட் டாட்டாக இதாக இருக்கிற மாதிரி அந்த சாரீ இதில் இருக்கும். அதே இதுதான் வந்து ப்ளவுஸ்லேயும் கொடுத்துருப்பாங்க. அண்ட் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இதில் வந்து எந்த ஒர்க்கு எந்த இதுவுமே வந்து ஜாக்கெட்டில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. நாட் மட்டும் நான் வச்சு நல்லா வந்து சாரீ இது வேர் பண்ணியிருக்கேன், பார்த்தாலே தெரியும். அண்ட் இது வந்து நல்ல ரோஸ் கலர், பஞ்சு மிட்டாய் கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நல்லா ரோஸ் கலர். அண்ட் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த அந்த மயில் கலரில் வந்து டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. சின்ன சின்ன மயில் கலராக வந்து அதில் வந்து டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது பார்க்குறதுக்கும் அட்ராக்டிவாக இருக்கும். இதில் வந்து நம்ம அந்தளவுக்கு ஜுவல்ஸ் போடணும், அந்த அளவுக்கு நமக்கு ஹெவியாக ஒர்க் பண்ணி இது பண்ணணும்னு அவசியமே இல்லை. இது வந்து நம்ம நார்மலாகவே வேர் பண்ணாலே சூப்பராக இருக்கும். அண்ட் இதை விட பீட்ஸ் வைக்கிறது வந்து இதில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்டு பீட்ஸ் நல்லா இதில் விழுகும். நம்ம அயன் பண்ணுற லைனர் வச்சு நம்ம இழுக்கணும், நல்லா ஒன்று போல் இது பண்ணணும்னு அவசியமே இல்லை. நல்லா வந்து இதில் வந்து பீட்ஸ் வந்து விழுகும், சூப்பராக இருக்கும். எத்தனை பீட்ஸ் வேணாலும் இதுக்கு தக்கன வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம், அழகாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது எந்த அளவுக்கு நான் மேலே அங்கே எடுக்க எடுக்க கீழ் லேயர் வரைய அந்த அந்த பீட்ஸ் வந்து ஒன்று போல் இருக்குது. இது வந்து நல்ல பட்டு சாரீ, சரிங்களா? காஞ்சிபுரம் சில்க்ஸ் அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். நல்ல பட்டு சாரீ இது. அந்த கலருமே நல்லா அட்ராக்டிவ், பஞ்சு மிட்டாய் கலர் அப்படின்னு சொல்லலாம்ல, அந்த கலருமே வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக அவ்வளோ இதாக இருக்கும்.
அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒன்று போல் எடுத்து சொருக்கிட்டு அந்த சைடு லேயருமே வந்து நமக்கு அப்படியே ஒன்று போல் தெரியுதா, அதை மீதமுள்ள அதாவது துணி இதை வந்து சாரி இதை வந்து நான் சொருகவும் அந்த சைடு பீட்ஸ் வந்து ஒன்று போல் அழகாக தெரியுதா, நம்ம எடுக்கணும்னு அவசியமே இல்லை. இதில் வந்து அந்தளவுக்கு அதுவாகவே நல்லா ஒன்று போல் நிற்கும். ஆனால் லைட் வெயிட் சாரியும் கூட பட்டு சாரியில் லைட் வெயிட் சாரி கிடைக்கிறது ரொம்ப இது. அண்ட் நிறையா பேர் என்னோடய வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து என்னோடய வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ, எந்த சாரீ வீடியோ வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கலர் சாரீ, எந்த இது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த இதிலே வந்து உங்களுக்கு சூஸ் பண்ணி எந்த சாரீ மாடல் நீங்கள் சொல்கிறீங்களோ அதையே வந்து நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு நான் பார்க்கும்போது நான் அங்கே மேலே பீட்ஸ் எது எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக எவ்வளோ ஒன்று போல் வந்து விழுகுது அப்படின்னு. ஏன்னா பொதுவாக வந்து ஒரு சாரீ இது வேர் பண்ணும்போது ஒரு ஃபங்க்ஷன் இதுக்கு நம்ம அட்டன் பண்ணும்போது பட்டு சாரீ வேர் பண்ணணும்னு நினப்போம். பட் ஆனால் அதில் பீட்ஸ் விழுகாது, சீக்கிரமாக நம்ம வந்து வேர் பண்ணிவிட்டு போக முடியாதுன்றதுக்காகவே மேக்ஸிமம் வந்து நமக்கு பிடிச்ச சாரியை கூட நம்ம அவாய்ட் பண்ணுவோம். பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு சாரீ டிசைன்ஸ் இந்த மாதிரி இதில் குவாலிட்டி இதில் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம எப்போ வேணாலும் நம்ம ரெடி ஆகிக்கிட்டு அதை சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த சைடில் திருப்பி சாரியை ரிட்டன் உள்ளே கொண்டு வந்து வெளியே இது பண்ணி அந்த சாரியோட முந்தி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம முன்னாடி பீட்ஸ் அந்த பீட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம பீட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நம்ம வேர் பண்ண மாதிரியும் கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். அது இந்த கலருக்கு வந்து நல்லா உங்களுக்கு எடுப்பாக எடுத்து காட்டும்.
அப்படியே அந்த இடத்துல வந்து நம்ம சொருகனாலும் சொருகலாம். ஆனால் பீட் பண்ணிட்டோம், அதாவது பின் வச்சு பண்ணிட்டோம் அப்படின்னும் போது நல்லா நிற்கும், ஸ்டிஃபாக நிற்கும், அழகாகவும் இருக்கும். தெரியுங்களா? நல்லா அழகாக நம்ம ஆஃப் saree போட்ட ஸ்டைலில் இருக்கும். ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலு, நல்லாயிருக்கும். அண்ட் வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye all.